நான் ஜட்ஜ்மெண்ட் வந்து எப்படி ஒரு நீதிபதி எழுதுறாரோ அது மாதிரி நான் டிக்ளேர் பண்றேன், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். இதோ கரி நெருப்பை ஊதி தன் கிரியைக்கான ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற கொல்லனையும் நான் சிருஷ்டித்தேன், கெடுத்து நிக்கிரமாக்குறவனையும் நான் சிருஷ்டித்தேன். என்ன சொல்ல வர்றார் ஆண்டவர்? நல்லா புரிஞ்சுக்கிறணும். இதோ உனக்கு விரோதமாக கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. இதை முதல் நம்பணும் பாருங்க. நம்ம வாழ்க்கையில் உண்டாகிற எந்த தீமைக்கும் எதிர்ப்புகளுக்கும் தேவன் காரணம் அல்ல. அதனால அங்கே உண்டாகலன்னு தேவன் சொல்லலை. இதோ உனக்கு விரோதமாக கூட்டம் கூடினால் கூடுது, ஆனால் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல. Praise the Lord. கர்த்தர் இப்ப தொடர்ந்து பேசுகிறாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. உனக்கு விரோதமாக ஆயுதம் உருவாக்கப்படுகிறது, இதோ கரி நெருப்பை ஊதி ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற அந்த கொல்லனையும் நான் சிருஷ்டித்தேன். அப்படின்னா அவர் வந்து கொல்லனை ஆயுதத்தை உருவாக்கி உங்களுக்கு விரோதமாக அனுப்பலைங்க. என்ன சொல்ல வர்றாரு? அந்த அதை அந்த ஆயுதத்தை உண்டு பண்ணுறானே அவனே எனக்கு கீழாக தான் இருக்கிறான், பயப்பட வேணான்னு சொல்றாரு. புரியுதா நான் சொல்றது? தப்பாக புரிஞ்சு கொள்ளக்கூடாது. கெடுத்து நிக்கிரமாக்குறவனையும் நான் சிருஷ்டித்தேன். அவன் வந்து கடவுளை தாண்டி உங்களை ஒன்றும் செஞ்சிட முடியாது. <laughs> Praise the Lord. அவங்க உங்களுக்கு விரோதமாக வர்றாங்க. பைபிள் இப்படியே போட்டிருக்கு, உனக்கு விரோதமாக வருவாங்க, நீ பயப்படாத, ஏன்னா உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு விரோதமாக வந்தால் கூட அவர்கள் உன்னை மேற்கொள்வதில்லை எப்படின்னு வாக்குத்தத்தங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் பா அங்கே பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் உருவாக்கப்படும் சரியா எந்த ஆயுதமும், அது வியாதியாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், அச்சோ இந்த பிரச்சனை நான் அழிஞ்சு போயிடுவானா, இல்லாமல் போயிடுவானா அப்படின்னு பிசாசு பாருங்க வித் ஒவ்வொரு ஆயுதத்தை அனுப்ப பார்க்குறான். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் உன் முன்னேற்றத்தை தடுக்கிற, உன் பெருக்கத்தை தடுக்கிற, நீ செழிப்பாக வாழ விரும்புகிற அந்த எந்த நோக்கத்தையும் தேவ திட்டத்தையும் சித்தத்தையும் அதுக்கு விரோதமாக வர்றான் பாருங்க. ஏன்னா நாம் வந்து தேவ பிள்ளைகள் வந்து நன்றாக இருந்தோம் அப்படின்னா அது கர்த்தர் நாமத்துக்கு மகிமை. நாம் பெருகுவோமானால், நாம் செழிப்பாக இருப்போமானால், ஐஸ்வர்யமாக இருப்போம் என்றால் நம்ம மூலமாக ராஜ்யம் கட்டப்படும். அப்போ அவன் பாருங்க அந்த தேவ திட்டத்துக்கு விரோதமாக வர்றான், நமக்கு விரோதமாக வர்றான். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எத்தனை பேர் கர்த்தர் வார்த்தை அப்படி நம்புறீங்க?
நம்புறீங்களா? போட்டு தொடர்ந்து போட்டிருக்கு, உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய். உங்கள் உங்கள் மேலே குற்றச்சாட்டை வைக்கலாம், ஆனால் முடிவில் அது பொய்யாய் போய்விடும். கர்த்தர் காரியங்களை மாற்றுவார். நாம் கர்த்தருக்கு முன்பு உண்மையாக இருக்கணும். நமக்கு விரோதமாக ஆட்கள் பேசும் பொழுது பைபிள் போட்டிருக்கு, நீதிமானுக்கு விரோதமாய் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக. அப்படி பேசணும் பாருங்க. நாம கர்த்தர் வார்த்தை எடுத்து போட்டிருக்கு, எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய். முடிவில் போட்டிருக்கு பாருங்க, இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமா இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுக்கு தான் நான் வந்தேன். ஏன் இவ்வளவு நேரம் வாசித்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் வாக்கு பண்றாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இதை நான் டிக்ளேர் பண்றேன். இப்படி ஒரு ஒரு நியாய தீர்ப்பை நான் சொல்றேன். நான் ஜட்ஜ்மெண்ட் வந்து எப்படி ஒரு நீதிபதி எழுதுறாரோ அது மாதிரி நான் டிக்ளேர் பண்றேன். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். நீ முடிவில் நீ சரின்னு ஆயிரும், அவங்க தவறுன்னு ஆயிரும். அப்படித்தான் ஆக போகுது இயேசு நாமத்தினாலே. ஆமென். இப்போ இந்த இப்படிப்பட்ட இந்த ஒரு தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, இது நீ எவ்வளோ ரொம்ப நல்லவன் அதனால கிடையாது. இது எதனால் எப்படி உண்டாகுதுன்னு கேட்டால், இது கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரமும். நாம் எல்லாருமே கர்த்தருக்காக வாழ்கிறோம் இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளுடைய சுதந்திரம், இன்ஹெரிட்டன்ஸ். நாம் சம்பாதிச்சது கிடையாது. உங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா உங்கள் தாத்தா மூலமாக சம்பாதிச்ச ஒரு சொத்தை வச்சுருக்கலாம். அப்பா சம்பாதிச்சது இல்லாமல் இருக்கும். அது யார் சம்பாதித்தது? தாத்தா கொடுத்துருப்பார் இல்லையா? அந்த மாதிரி பாருங்கள், சுதந்திரம் என்பது நாம் சம்பாதிக்கிறது கிடையாது. நமக்கு என்ன செய்யறாங்க, ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. அப்போ அதே போல இங்கே போட்டிருக்கு, இது கர்த்தருடைய ஊழியக்காரருடைய சுதந்திரமும் நான் உங்களுக்கு கொடுக்குற சுதந்திரம் சொத்து. தொடர்ந்து போட்டிருக்கு, இது என்னால் அவர்களுக்கு உண்டான நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி தான் நடக்கும். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். எப்படிங்க அப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டால், இது ஏன் என்னால் உனக்கு உண்டான நீதியாக இருக்கிறது. இப்படி தான் நடக்க போகுது.